இறால் தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இன்றைக்கி 1 கிலோ அளவுக்கு இறால் தான் வாங்கிட்டு வந்து கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கு. அதை தொக்கு செய்ய போகிறோம். அதனால் கொஞ்சம் எண்ணெய் தாராளமாகவே விட்டுட்டு கொஞ்சம் கடுகு, சோம்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டு நல்லா பொரியட்டுன்னு இப்போது 3 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு 2 பச்சை மிளகா அதையும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை ஒரு கொத்து அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வெங்காயத்தை வதக்கிக்கலாம். இப்போது 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு பழுத்த தக்காளி 4 தக்காளி அதையும் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு இப்போ அதில் சேர்த்துட்டோம். இப்போ தக்காளி நல்லா வதங்கினதும் 3 ஸ்பூன் பெரிய ஸ்பூனில் 3 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1.5 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், அப்புறம் அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள் இதெல்லாம் போட்டுட்டு நல்லா இந்த மசாலா பொடியோட வாசனை போகிற வரை நல்லா வதக்கிக்கலாம். உப்பு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு இப்போ நல்லா பெரட்டி விட்டுடலாம். கொஞ்சமாக மட்டுங்க தாங்க தண்ணி சேர்த்துக்கிறேன், நிறையா வேண்டாம். மிக்சி ஜாரை மட்டும் அப்படியே கழுவி ஊற்றிட்டேன். இப்போ இதை மூடி போட்டு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ நல்லா தொக்கு மாதிரி நல்லா வெங்காயம் தக்காளியெல்லாம் வதங்கி வந்துருச்சுங்க. இப்போது நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற இறால் வந்து இதில் சேர்த்துக்கலாம். எல்லா இறாலுமே இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வெந்தாவே போதுங்க. அவ்வளோதான், நமக்கு சூப்பரான இறால் தொக்கு ரெடி ஆயிருங்க. இது சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக வச்சிடலாம். சூப்பரான இறால் தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட அவ்வளவு டேஸ்ட்டாக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.